Hey guys, welcome back to our channel. நீ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்த உடனே டேபிள் மேலே இருந்த எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணுற வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். ப்ளஸ் வந்து விளக்கேற்றிட்டு தானே நம்ம அடுத்த வேலையே பார்க்க முடியும். ஸோ அதனால் விளக்கேற்றி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து டேயில் வீக்கெண்டு, அதாவது வந்து சாட்டர்டே அந்த மாதிரி தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். நம்ம சேனலை யாராவது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் படித்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் வந்து மோட்டிவேட் ஆகுறது. ஒரு கஸ்டமர், அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போடுங்க, நிறைய Motivation பண்ணுங்கள், இந்த மாதிரி என்னால் போய் ஸ்டிச் பண்ணவே முடியல, அவ்வளோ lazy ha இருக்குது, மிஷின் பக்கமே போக முடியல அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஒர்க்கை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஆர்டர்ஸ் வந்து நிறைய அடிக்கடி வரும்போது உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ஆன் ஸ்டார்டிங்லேயே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண தேவையில்ல. பட் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண உட்காருங்க. ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸாவது தைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நீங்கள் பண்ணணும். இது வந்து அப்படியே போக போக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு blouse, மூணு blouse அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இந்த வீக் ஃபுல்லாக நான் யூஸ் பண்ண த்ரெட்ஸு எல்லாமே அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் எல்லாமே எடுத்து நீட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நீட் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வந்து பாபின் கேஸ் எல்லாமே களைச்சி போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் நீட் பண்ணிகிட்டே நான் உங்ககிட்ட பேச போகிறேன். யா இந்த க சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி என்னால் மிஷின் பக்கமே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு டைமர் செட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த ஒரு blouse முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு டைமர் செட் பண்ணி தைச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட வந்து chudithar நீங்களே வந்து வாங்கி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதுக்காக போத்தீஸ் போயிருந்தேன். ஸோ அந்த இதெல்லாம் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் டேபிளில் வந்து ஒரு சில திங்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். இன்னும் நிறைய என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி Tailors யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கீங்கன்னும் போது எனக்கு வந்து ஒரு செம்ம ஹாப்பியாக இருக்குது. சீரியஸாக நீங்கள் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுங்கன்னு சொல்லும்போது எனக்கே தோணுது, வீடியோ எடுக்கணுமே வீடியோ எடுக்கணுமே போடணுமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் வந்து எனக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து லைனிங் வந்து வேணுங்கிறப்ப என்கிட்ட வந்து ஒரு பல்காக லைனிங் நான் வாங்கி வச்சுருந்தேன். அது எல்லாமே முடிஞ்சிருச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இருக்குது, அதை வச்சு நான் அப்படியே மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நியர்பைலே எல்லா ஷாப்ஸும் இருக்கிறனால ஸோ நான் அதுக்கு என்ன கலர் தேவையோ அப்போ போயிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது எனக்கு போய் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஸோ நான் அதனால் அப்படி வாங்கிட்டுருக்கேன். எனக்கு வந்து அவங்க வந்து நான் ரெகுலராக வாங்குறதுனால எனக்கு வந்து அவங்க கம்மி ரேட் பண்ணி தான் தருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொல்லி வச்சுருவேன், எனக்கு வேணுங்கிறப்ப நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அப்படி இல்லைனாலே நான் கண்டிப்பாக வந்து மெயின் சிட்டிக்குள்ளே போகிற ட எனக்கு வேலை கண்டிப்பாக இருக்கும். அப்போயும் நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு பிரச்சனையே இல்லைங்க, லைனிங் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது வேணுங்கிறத யூஸ் பண்ணுற மாதிரி. இதுதான் நான் போத்தீஸில் வந்து ஒரு கஸ்டமருக்காக நான் வாங்க போயிருந்தது. அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க வந்து லீனாக இருப்பாங்க, ப்ளஸ் வந்து நல்லா ஃபேராகவே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி போட்டால் நல்லாயிருக்கும், அவங்க ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ஸோ அவங்களுக்கு எப்படி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் நிறைய கலர்ஸ் பார்த்தேன். அதில் வந்து எனக்கு பிடிச்ச கலர்ஸாக எடுத்துகிட்டு வந்தேன். சரி எதெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருது. ஏன்னா எனக்கு வச்சு வச்சு பார்த்து தான் எடுத்தேன், அவங்களும் நல்லா ஃபேராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா இருந்தால் அவங்களுக்கும் செட் ஆகும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் திங்க் பண்ணி எனக்கு வச்சு வச்சு பார்க்கும்போது இந்த ஆரஞ்சு கலரில் என்கிட்ட வந்து ட்ரெஸ் கிடையாது. ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு இந்த மெட்டீரியல் வந்து நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக நான் அந்த மெட்டீரியல் எடுத்துக்கிட்டேன். அந்த ஆரஞ்சு மட்டும் நான் எனக்காக எடுத்துக்கிட்டேன். அது கஸ்டமருக்காக எடுக்க போய் எனக்கு ஒரு ஐநூறுரூவா நான் செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒரு தண்ட செலவு தான் இருந்தாலும் எனக்கு ஆசை யாரை விட்டுச்சு. ஸோ நான் எனக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மெட்டீரியல் டிஷ்யூ மெட்டீரியல் மாதிரி இருந்தது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப ரிச் லுக் தரும். அடுத்து பாருங்கள், இந்த கிளாத் வந்து செம்ம ஷைனிங் மெட்டீரியல், டபுள் கலர் இருக்கும், க்ரீன் அண்ட் மெரூன், அப்புறம் வந்து லைட் காப்பர், இதெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு கலரில் இருக்குது. அப்படியே பார்க்கவே அவ்வளோ ரிச்சாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து என்னமோ லைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ரிச்சாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க பேண்ட்டு நான் வாங்கிக்கிறேன், லெகின் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அதனால் வெறும் டாப் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கு அப்படியே லைனிங்கையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கும் தனியாக லைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் எனக்கு தனியாக கட் பண்ணி தைச்சி போட்டுப்பேன்னு சொல்லிட்டு எப்பவும் எப்படியும் நான் இப்போ தைக்க போகிறதில்ல, அதை வந்து அப்படியே எடுத்து பத்திரமா வச்சுருவேன். இது வரைக்கும் நான் வாங்கின ட்ரெஸ்ஸில் ஒரு ட்ரெஸ்ஸு கூட இன்னும் தைக்கலைங்க, அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். ஒரு ஆறு ட்ரெஸ்ஸுக்கு மேலே அப்படியே வச்சுருக்கேன், எதுவுமே ஸ்டிச் பண்ணல. ஒரு கஸ்டமருக்கு வந்து இன்னும் அந்த ஹை ஹூக் வந்து கட்டலை. ஸோ அந்த இதை கட்டிட்டு எம்மிங் அடித்து கொடுத்துட்டோம்னா அந்த கஸ்டமருக்கு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் இடையில வந்து எனக்கு ஒரு மிஷின் எம்ப்ராய்டரி ஆர்டர்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதுக்காக வந்து நான் மார்க்கிங் பண்ணி கொடுத்துட்டேன். நைட்டில் வந்து நான் மார்க் பண்ணனால உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் வந்து இதை மார்க் பண்ணி இது Work ஸ்டார்ட் பண்ணி வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த design நான் தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தேன். இந்த சாரியில் வந்து ஒன்லி கிரே கலர் மட்டும்தான் இருக்குது. நான் வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி இந்த க்ரீன் அண்ட் கிரே அந்த ரெட்டு மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா இந்த எல்லோ நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரை வந்து நல்லா சூஸ் பண்ணி நான் கொடுத்தேன். இந்த டிசைனுமே நான் வந்து ட்ரா பண்ணி கொடுத்தேன். இந்த சாரீ வந்து ரொம்ப பிளெயின் சாரியாக தான் இருக்கும். design கிடையாது, ஒரு பூ எதுவுமே கிடையாது. ஒரு பிளெயின் சாரியில் வந்து கிரே கலரில் மிக்ஸ்டு இருந்தது. ஸோ நான் அதை வச்சு நானே வந்து design பண்ணேன். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது வந்து மிஷின் எம்ப்ராய்டரி கஸ்டமைஸ்டு தானே. நமக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும், எவ்வளோ பெருசு வேணும் அப்படிங்கிற முத கொண்டு நம்மளே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஆன்லைன்ஸ் ஆர்டரும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது இதை பற்றி என்கொயரிஸ் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போடுறேன், அதுக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லை ஃபோன் பண்ணால் எடுக்க முடியாது, நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப நீட்டாக இருக்கும், வாஷபிள், ரொம்ப அது என்ன சொல்கிறது, ரொம்ப நாளைக்கு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ். இதெல்லாம் வந்து பைப்பிங்கோடு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். உள்ளே வந்து நம்ம கேன்வாஸ்லாம் கொடுத்து போடுறனால ரொம்ப நாளைக்கு வரும் டிசைன்ஸ், ஒன்றுமே டேமேஜே ஆகாது. நீங்களே பாருங்கள் அந்த design வந்து எந்த அளவுக்கு கிளியராக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அவுட்லைன்லாம் வந்து நான் சில்வர் கலரில் கொடுக்க சொல்லியிருந்தேன். அவுட்லைன் கொடுத்தா ஒரு வேளை எ எடுப்பாக தெரியும், அந்த design வந்து நல்லா எடுத்து காட்டும்னு சொல்லிட்டு நான் அவுட்லைன் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி யாருக்காவது கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரேட் அண்ட் வந்து ப்ரைஸ் சொல்கிறேன். நான் வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸும் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். நம்மகிட்ட ஆரி ஒர்க்கும் பண்ண பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்காவது ஆரி Work பண்ணணும் இல்லை ஸ்டிச் பண்ணணும், என்ன மாதிரி உங்களுக்கு குவரிஸ்க்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் எனக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மிஷின் எம்ப்ராய்டரிக்கு எப்படி மார்க் பண்ணுறோமோ அதே தான் ஆரி ஒர்க்குக்கும் மார்க் பண்ணுறது. நான் கண்டிப்பாக இதுக்கும் தனியாக நான் வீடியோ போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து கேட்பீங்க ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. சாரி சாரி நான் ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோ எல்லாமே நான் வந்து ஷியோராக அப்டேட் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து நான் நைட்டு மார்க் பண்ணனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அடுத்த நாள் காலையில் வந்த உடனே வந்துட்டு இந்த ஒர்க்கை முடிச்சிடணும், ஏன்னா இன்றைக்கி டெலிவரி பண்ணியே ஆகணும். அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி லைனிங்கெல்லாம் கட் பண்ணி வச்சனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. டக்கு டக்குன்னு கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் கூட என்னால் எடுக்க முடியல. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நான் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து கண்டினியூஸாக பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுள். நம்ம என்ன தான் வந்து ஆரி ஒர்க்கெல்லாம் நம்ம வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்ன தான் நம்ம அது போடணும்னு ஆசைப்பட்டால் கூட ஒரு சில சாரீஸ்க்கு மட்டும்தான் அது சூட் ஆகிற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி மிஷின் எம்ப்ராய்டரிஸ்லாம் நீங்கள் எந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் போடும்போது நீங்கள் மல்ட்டியாக மற்ற வே வேறு கலருக்கு கான்ட்ராஸ்டாக கான்ட்ராஸ்ட்டாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த design யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த design நான் தான் ட்ரா பண்ணி கொடுத்துருந்தேன்.
அதே மாதிரி நான் கஸ்டமருக்கு எடுத்தேன் இல்லையா அந்த chudithar கிளாத்து, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் அந்த கிளாத் பிடிச்சிருக்கா அந்த மாதிரி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். போத்தீஸில் தான் எடுத்திருந்தேன், ஆஃபரில் தான் எடுத்தேன். பட் வந்து ரொம்ப ஆஃபர் கிடையாது, ஆடி மாதம் தான் எடுத்தேன். ரொம்ப அவங்க ஆஃபர் கொடுக்கல. ஏன்னா வந்து ஒரு டென் பர்சன்ட்டும் ஃபைவ் பர்சன்ட்டோ தான் கொடுத்துருந்தாங்க. அரௌண்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் எனக்கு வந்து அந்த கிளாத்துக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் வந்து அந்த கிளாத்துக்கான மெட்டீரியல் காஸ்ட் வந்து எப்பயுமே கஸ்டமர் கொடுத்துருவாங்க. ஸோ அதை பற்றி வரி பண்ண தேவையில்ல. நம்ம டிசைனராக இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, இதை போய் எடுக்கணுமே, காசு செலவாயிருமே அப்படின்லாம் யோசிக்கவே கூடாது. நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணுறது அப்படின்னும் போது நம்ம தான் வந்து அதுக்காக மெனக்கெட்டு அந்த கிளாத்து, சில கஸ்டமர்லாம் நீங்கள் உங்கள் விஷுக்கு எடுத்துக்கோங்க, நீங்கள் எப்படி எடுத்தாலும் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிடுவாங்க. இந்த கஸ்டமர்லாம் எனக்கு அப்படி தான். இந்த design எம்ப்ராய்டரி போடுற கஸ்டமரும் அப்படி தான், நீங்கள் என்ன விஷுக்கு நீங்கள் தைச்சி கொடுத்தாலும் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு டிசைன்ஸ் வேணும், குத்தக்கூடாது, ஒரு மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து கிளாத் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து ரொம்ப ஹார்டான டிசைன்ஸ் இருக்கக்கூடாது, ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடாது. இப்படிலாம் வந்து என்கிட்ட கஸ்டமர் சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு என்ன ஆப்டாக இருக்குமோ நான் அதை தான் பிளான் பண்ணி அவங்களுக்கு செஞ்சுருவேன். இது வரைக்கும் இது மாதிரி நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன், யாருமே கம்ப்ளைண்ட்டுன்னு வந்ததே கிடையாது. இது நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாருங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்னால் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ எடுக்க முடியல. இதை வந்து நான் Instagramல போஸ்ட் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் இதை வந்து வீடியோவாக எடுக்க மறந்தனால நான் Instagramலேருந்து எடுத்து தான் உங்களுக்கு வந்து அகெயின் இதை இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம பேஜை நம்ம சேனலோட பேஜ் வந்து Instagramலேயும் இருக்குது. அந்த பேஜோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை முடிச்சுட்டு ஒரு நார்மல் அஞ்சு blouse வந்து நான் ஸ்டிச் பண்ணி ஒரு லைனிங் blouse ஸ்டிச் பண்ணேன் அன்றைக்கி டேயில். இது எல்லாமே கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டியனால நான் வந்து இந்த அஞ்சு நார்மல் blouse ஐ வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். ப்ளஸ் வந்து இந்த லைனிங் blouse not வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த இந்த சாரியோட கலர் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கிளாத்துக்குமே பாருங்களேன், இந்த கப் ஷேப் வந்து எந்த அளவுக்கு நீட்டாக காட்டியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இந்த இந்த blouse ஸ்டிச் பண்ணும்போது ஆசையாக இருக்குது ஸ்டிச் பண்ணணும்னு. அப்படியே நமக்கு வணங்கி கொடுக்குது அந்த கிளாத் வந்து நமக்கு வணங்கி கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதோட அவுட்லுக் இதுதான். சாரியோட பார்டர் வந்து இந்த ப்ளூ கலர்னால இதுக்கு ரொம்ப ஆப்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி டேவும் இதோட ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இது இதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கேட்குற கமெண்ட்டுக்கான ரிப்ளையும் நான் கமெண்ட்டில் கொடுத்துருவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோஸ் நான் போடுறேன். Bye, keep supporting. Thank you so much.